ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இதுல என்ன சொல்றாருன்னா, பெருமானை நேரில் கண்டு மேவும்படி இரவு பகலாக கூவி அழைத்தல். பெருமானை கூப்பிடுறார் வாரும்னு. எப்படிலாம் சொல்றாரு பாருங்க. சீலமில்லா சிறியனேலும் செய்வினையோ பெரிதால் ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்று என்று காலந்தோறும் யான் இருந்து கைதலை பூசலிட்டால் கோலமேனி காணவாராய் கூவியும் கொள்ளாயே. சீலமில்லா சிறியனேலும் செய்வினையோ பெரிதால் ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்ன என்ன காலந்தோறும் யான் இருந்து கைதலை பூசலிட்டால் கோலமேனி காணவாராய் கூவியும் கொள்ளாயே. என்ன, நான் ரொம்ப என்ன ரொம்ப மட்டமானவன், சீலம் இல்லை, எனக்கு டிசிப்ளின் இல்லை, ஒழுக்கம் இல்லை, சீலமில்லா சிறியன். இருந்தாலும் நான் செஞ்ச காரியங்கள்லாம் தீய காரியங்கள்லாம் ரொம்ப பெருசு. ரெண்டு ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்க. நான் சீலம் இல்லாதவன், அதே சமயத்தில் தீவினைகள் பெரிதும் செய்தவன் அப்படி. இப்ப பெருமாளை கூப்பிடுற, எப்படியெல்லாம் கூப்பிடுறார்? ஞானம் உண்டாய் ஞானமூர்த்தி, உலகத்தை உண்டாய் ஞானமூர்த்தி, ஞான உத்தமம் அப்படின்னு பெருமாளுடைய திருநாமம், உத்தமமான ஞானம் அவன். நாராயணா என்னன்னு காலந்தோறும் எல்லா காலத்திலும் யான் இருந்து, நான் ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் கைதலை பூசலிட்டால், கைதலை பூசலிட்டால்னா தலையை மணிந்து வணங்குதல்னு அர்த்தம். யாரப்பா கைதலை பூசலிட்டால் உட்கார்ந்து கைதலை பூசலிட்டால் அப்புறம் சரியா?
கைதலை பூசலிட்டால்.